காரில் வருவார். இவங்க ரோட்டில் உட்காந்துருப்பாங்க, பாண்டியனும் பாண்டியராஜனும், அண்ணனும் தம்பியும். அப்போ காரில் வந்துட்டு, ஏப்பா இதுக்கு எங்கே போ, எப்படி போகணும், அப்படி போ, எப்படி போகணும், அப்படி இப்படின்னா இவங்களே கடுப்பில் இருப்பாங்க. அப்போ நக்கலாக ஒரு பதிலை சொல்லி, இப்படி வந்துட்டீங்க, இப்படி போகணுங்க, அறிவு இருக்காயா உனக்கு, இப்படி வந்துட்டியா, அப்படி இப்படின்ற மாதிரி சொன்ன உடனே அந்த ஆளுக்கு டென்ஷன் ஆயிரும். என்ன இப்படி பேசுகிறாங்க இவனுங்க அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் வேற வழி இல்லாமல் சரி சரி நான் வண்டியை திருப்புறேன், முட்டுதான் பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லுவார். முட்டலை வாங்க, முட்டலை வாங்க, முட்டலை வாங்க அப்படின்னாரு. அங்கே ஒரு பாலம் இருக்கும். அந்த பாலத்துக்கிட்ட டம்முன்னு கார் மோதும், முட்டிருச்சுங்க. டக்குன்னு கார்லேருந்து இறங்கி வந்து கோபமாகி, ஏ அறிவு இருக்கா உனக்கு, முட்டுறதுக்கு முன்னாடி சொல்ல வேண்டியதானங்க, நீங்கள் முட்டிருச்சான்னு கேட்டீங்க, முட்டலைன்னு சொன்னேன், முட்டிருச்சு முட்டிருச்சுன்னு சொல்லிட்டேன் அப்படின்னு சொல்லி. இந்த முட்டிருச்சாங்கிற வார்த்தையை வச்சுக்கிட்டே விளையாடுறது தான் அந்த காமெடியினுடைய மிக முக்கியமான விஷயம். அதாவது அவ்வளவு இன்னசென்ட்டாக தமிழ் சினிமாவில்.